நல்லா வளர்ப்பு குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சிங்கிள் கண்ணுக்குட்டி இன்றைக்கி வந்துருக்கு வாணியம்பாடி சந்தையில். ஒரு வாரம் வாரமாக நிற்காத அப்படி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா கண்ணுக்குட்டி, மொட்டை கண்ணுக்குட்டி, பாய்ச்சல் கண்ணுக்குட்டி. பார்த்தோடா. எந்த ஊர் குட்டி ப்ரோ?
காவலூர்.
காவலூரா? எவ்வளோ சொல்லிடுங்க?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணாயிரங்க. காவலூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா காளை கண்ணுக்குட்டி. பல்லு வச்சிச்சா? ரெண்டு பல். ஆ, ரெண்டு பல்ல குட்டிங்க அது. முப்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க.
என்ன பிடிக்குது?
வா வா, அப்படி இப்படி இப்படி வந்துரு வா, அங்கே மாட்டுக்கிட்ட நிற்காத. எந்த ஊர் குட்டி இது? உமையப்ப நாயக்கனூரா? அவனெல்லாம் எடுத்து குட்டியா கூட வந்துக்கிறான்பா வியாபாரத்துக்கு. என்னடா குட்டியாப்பா, அவன்லாம் போஸ்ட் கொடுப்பான். எங்க மச்சான் என்ன மச்சான் சண்டை பிடிச்சுக்கிறாங்க? என்ன மச்சான்
என்ன கொஞ்ச நேரம் அப்படியா
பையன்லாம் எடுத்துட்டேன்,
உராயுதா உராயுதா
அதுதான் வந்தேன். இது வாணியம்பாடியில் ஒரு வேலை, அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாம். இதெல்லாம் ஜவாது மலையிலேருந்து கொண்டு வந்த மாடுங்க எல்லாம் ஃபுல்லாக ஜவாது மலை மாடுங்க.
கட்டியா கொண்டு மாட்டை கட்டியா கொண்டு மாட்டை கட்டியா புடியாத
வேணாம் வேணாம். அறுபத்தஞ்சுனா சொல்கிறேன்.
இதை புடியா கட்டுக்க கொண்டு ஓட்டியா கட்டியான்னு ஓட்டுனாரு
நாலாம் கடி நாலாம் பிடிக்க மாட்டேன்.
சொல்லிட்டு இருக்கிறதா உன்னை என்ன வாடா ஓட்டு நடுறாங்க. இப்ப என்ன சொன்ன நான்?
ஆஹா, நீ சொன்னா சரி விஷயம்.
தப்பா தான் சொல்லிக்கிட்டு போறான் நடுறா.
அதெல்லாம் பாஷ் தெரியாது, நம்மளாம் தெரியாது. கேட்டா இல்ல எழுபதுக்கு நான் கேட்ட கொடுக்கல.
ஏ இராயா பையன் துட்ட குடியாங்க, துட்டே அப்படின்னு பாரு. துட்ட குடியா நீங்க, துட்ட குடியாங்க, காசு குடியாங்க. என்கிட்ட என்கிட்ட காசு குடியாங்க, என்கிட்ட காசு குடியாது, இது காசு குடியாது.
என்ன வேலை என்ன வேலை இருக்க காசு மாடு
சரி காசு குடியாங்க.
என்ன காசு
ஏ காசு குடியாது. ஏழு ஏழு தான் அது ஐநூறு சேர்த்துன்றதால இல்ல. போய் கொஞ்சமா கொஞ்சமா சேர்த்து அந்த ஆள் போய் மொட்டை அடிச்சிருந்தா, அந்த ஆள் போய் மொட்டை அடிச்சிருந்தா குடியாங்க.
அதான் ஏழு தான் வேலை. முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மாடு போடுறது
துட்டா காசு கொடுங்க, நீ காசு கொடுங்க.
மாடு இல்லை யாருக்கு கூட வித்துக்கு வேணாங்க, மாடு வேணாம்.
மானாமா விட்டுரு.
நான் என்ன சொல்றது?
அவருக்கு அந்த
<laughs>